நபிகளார் உருவாக்கிய இளைய சமுதாயம் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு கியாமத்து நாள் வரை இருக்கிற ஒட்டுமொத்த இளைஞர்களுக்கும் அற்புதமான வழிகாட்டக்கூடியவர்களாக நபிகளார் உருவாக்கிய இளைஞர்கள் இருந்தார்கள். இந்த மார்க்கத்திற்காக, இந்த மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக, இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்காக தன் உயிரை, தன் வாழ்நாளை, தன் வாலிபத்தை செலவிட்டவர்கள் நபிகளால் உருவாக்கிய இளைஞர்கள். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே ஒரு இளைஞர் வந்தார். அல்லாஹ்வின் தூதரே, இன்னி உரீதுல் ஜிஹாத, நான் போருக்கு செல்வதற்காக ஆசைப்படுகிறேன். வலைஸலி மாலும், என்னிடத்தில் எந்த செல்வங்களும் இல்லை, ஆனாலும் நான் போர் செய்வதற்கு ஆசைப்படுகிறேன் என்று ஒரு வாலிபர் நபிகளாரிடத்திலே வந்து சொல்கிறார். நபிகளார் சொன்னார்கள், போருக்கு செல்வதற்காக இன்னார் ஏற்பாடு செய்திருந்தார், அவரால் செல்ல முடியவில்லை, நோய்வாய்ப்பட்டிருக்கிறதா, அவரால் போருக்கு களத்திலே கலந்து கொள்ள முடியவில்லை, அவரிடத்திலே செல்வங்களை ஆயுதங்களை பெற்றுக்கொண்டு நீ போர்க்களத்துக்கு செல் என்று நபிகளார் வழிநடத்தினார்கள். தன் வாலிபத்தில் இந்த இறைவனுக்காக இஸ்லாத்திற்காக போர் புரிய வேண்டும் வந்தவர்கள் அன்றைக்கு இளைஞர்கள். இன்றைக்கு சமுதாய பணிக்காக வேண்டி, மார்க்க பணிக்காக வேண்டி, ஜமாத்து பணிகளுக்காக வேண்டி முன்னால் நிற்கிற இளைஞர்கள் எத்தனை பேர்? உலகத்தில் வாழுகிற எல்லா முஸ்லிம்களுக்கும் பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? குல்லுக்கும் ராயின், உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்பாளி. உங்களின் பொறுப்புகள் குறித்து நாளை மறுமையிலே விசாரிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே, இந்த சமுதாயத்தின் இளைஞர்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லையா? இந்த சமுதாயம் இணை வைப்பிலே சிறுக்கிலே மூழ்கி கிடக்கிறது. அவர்களை இஸ்லாத்தின்பால் அழைப்பதற்கு, ஏகத்துவத்தின்பால் அழைப்பதற்கு இன்றைய முஸ்லிம் இளைஞர்கள் எடுத்த முன்னெடுப்பு என்ன? தெரு தெருவாக வீதி வீதியாக பிரச்சாரங்களை அவன் மேற்கொள்கிறானா?